Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஆமீன். இந்த சூழ்நிலை ஒரு பயத்தை கொண்டு வரும், பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு உங்களை சூழ்ந்து ஒரு பிரச்சனை, அது பயத்தை கொடுக்குது. தேவைகள் பயத்தை கொடுக்குது. பொல்லாத மனிதர்களுடைய கிரியைகள் ஒரு பயத்தை கொடுக்குது. பொருளாதார காரியம் பயத்தை கொடுக்கிறது. ஏதோ ஒரு காரியம் அதை நினச்சாவே உள்ளத்துக்குள்ள ஒரு பயம் வருது. அப்போ இந்த பயம் அதிகமாகி அதிகமாகி கலக்கம் வருது. இந்த கலக்கம் வந்துட்டாலே தூங்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டமாயிடும். பயந்து கொண்டு இருக்கீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, என் மகனே, என் மகளே, ஒரு கலக்கம் உள்ளத்துக்குள்ள இருக்குதா? வெளியில சொல்ல முடியல, ஏதோ நடக்க போகுது, தீமை நடக்க போகுது, ஒரு கலக்கம். ஆண்டவர் சொல்றாரு, மகனே மகளே, கலங்காத, நான் இருக்க உனக்கு, நான் என் சமாதானத்தை உனக்கு தருவேன். அதனால உங்க இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஏன் தெரியுமா? நான் சர்வத்தையும் சிருஷ்டித்த தேவன், நான் உன் கூட இருக்கேன்ல, அதனால நீ பயப்படாத, கலங்காதன்னு சொல்றாரு. எந்த காரியத்தை நினைச்சு நீங்க பயப்படுறீங்களோ அந்த காரியத்துல ஏசப்பா ஒரு அற்புதத்தை செய்வாரு. அந்த பிரச்சனை உங்களை கலங்க பண்ணுதோ அதுல ஏசப்பா உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வாரு. சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். நீங்க பயப்படுற மாதிரி எதுவுமே சம்பவிக்காது. இன்றைக்கு சூழ்நிலை மாறும். பயப்படுகிற சூழ்நிலை நிச்சயமா மாறும். கலங்குகிற சூழ்நிலை நிச்சயமா மாறும். விசுவாசிங்க. அதுக்காக தான் அவர் சிலுவையில தன்னையே பலியா கொடுத்தாரு. உங்க மேல பாசம் வைத்திருக்கிற ஆண்டவர் சொல்றாரு, என் மகனே, என் மகளே, நீ பயப்படாத, கலங்காதன்னு சொல்றாரு. அவரை நோக்கி ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே, இந்த காரியம் என் உள்ளத்துல பயத்தை கொடுக்குதுப்பா, இந்த காரியம் என் உள்ளத்துல கலக்கத்தை கொடுக்குதுப்பா, ஆனா நீங்க வாக்கு கொடுத்துட்டீங்க, அதனால நான் பயப்பட மாட்டேன், கலங்க மாட்டேன், நீங்க என் கூட இருக்கீங்க. இன்னைக்கு நான் பயப்படுகிற இந்த சூழ்நிலையை மாற்றி தர போறீங்க, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.